Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவை காரி துப்பிய நடிகை கஸ்தூரிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுக்க முடியலை அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக பெண்களுடன் அவர் இருக்கக்கூடிய சில புகைப்படங்களை பயன்படுத்தி அவரை வந்து இழிவுபடுத்தும் நோக்கத்துடன் கொள்கை ரீதியாக எதிர்க்க வக்கற்றவர்கள் இந்த மாதிரியான விஷயத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வராங்க. அதில் நடிகை கஸ்தூரி அவர்களுடைய படம் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ எடுத்த ஒரு படம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இருபத்தி ஐந்து ஆண்டுகால நட்பே நூறாண்டு வாழி பெரு மதிப்பிற்கு உரிய சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு அவங்க அப்போ பதிவிட்ட அந்த படத்தை எடுத்து போட்டு கன்னத்தோட கண்ணை உரசிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த ரூம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப மட்டமான, இது வந்து ரொம்ப சாதாரணமாக சொல்கிறேன், இதை தவிர்த்து அவ்வளவு மட்டமான பல விஷயங்களை அவங்க பதிவு செய்தாங்க. அந்த திராவிடன் ஸ்டாக்குகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செருப்படி கொடுக்கும் விதமாக அவங்க இந்த ஃபோட்டோவை தான் மூணு நாளாக தூக்கிட்டு அலையிறானுங்க இந்த டி ஸ்டாக்ஸ் மட சாம்பிராணிஸ். அதில் பாருங்கள், இது நாலு வருஷம் முன்னாடி நானே ஷேர் பண்ணது ஒரு சாதா செல்ஃபி. இதில் பதறதுக்கு என்ன இருக்குது, நான் என்ன ஆர்ச் முன்னாடி நின்று செல்ஃபி எடுத்திருக்கேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. யார் ஆர்ச் முன்னாடி இருந்து செல்ஃபி எடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் என்ன ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணாங்கங்கிறதும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு செல்ஃபி எடு ஆட்டையை போடுன்னு ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகிற அளவுக்கு கேவலமாக இருந்துக்கிட்டு இவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேச வந்துட்டாங்க. ஸோ இதனால் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, முதல்ல நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த விடயங்களை பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வாங்க. முடிந்த அளவுக்கு கொள்கை ரீதியாக பேசினால் உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கும். அதை விடுத்து இந்த மாதிரி தரங்கெட்டத்தனமாக பேசினால் ஒன்று உங்களை விட்டு விலகி போகலாம். ஆனால் இன்னும் அந்த அளவுக்கு தெளிவு பெறியாத இருக்க தம்பி தங்கைகள் யாராவது இருக்காங்கன்னா அவங்க அமைதியாலாம் போய்கிட்டு இருக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ மட்டமான, அதாவது நீங்கள் மிகப்பெரிய பகுத்தறிவாளி அப்படி இப்படின்னு சொல்லி தெரியுறீங்களா, அவர்களே இப்படி இருக்கும்போது இங்கே வளர்ந்து வரக்கூடிய தம்பிகள் அப்படி திட்டுவதில் எனக்கு பெரிய தவறு எதுவும் தெரியவில்லை. அதே நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் மேலும் பதிவிட பதிவிட அந்த நபரிடமிருந்தே செருப்படி வாங்குறது இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஆனந்தமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதில் நடிகை கஸ்தூரி அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களை பற்றி தொடர்ச்சியாக இந்த மாதிரி அவதூறு பரப்புபவர்களுக்கு உங்களது பதில் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.